அனைவருக்கும் வணக்கம். மந்திரங்கள் சொல்லணும், குறி சொல்லணும், வர்றவன் என்ன நினைக்கிறானோ அதை கரெக்டாக சொல்லணும். இவன் முதுகுல ஆயிரம் பிரச்சனை இருக்கு, அதை பற்றி கண்டுக்கிறது இல்லை. அடுத்தவங்களுக்கு நல்லது செய்யணும், இந்த மாதிரி எண்ணம். அதாவது மொத்தத்தில் குறி சொல்லணும், அடுத்து என்ன நடக்கணும், அடுத்து என்ன நடக்குது அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரியணும். வருமுன் வருவதை இன்பத்தையும் துன்பத்தையும் யார் யார் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அவர்களுக்கான பதிவு. ஒரு சில பெண்கள் என்ன செய்வாங்கன்னா, முப்பது வருஷம் நாற்பது வருஷமாக சடைமுடி வளர்த்துருப்பாங்க. அது எப்படித்தான் அந்த சடை விழுகுதுன்னு தெரியல. அவங்க குளிக்கிறாங்களா குளிக்கலான்னு தெரியல. எனக்கெல்லாம் லேசாக தண்ணி தண்ணிப்பட்டு அந்த வயசுக்கு கூட கூட வந்தவுடனே கொஞ்சம் ஜலதோஷம் பிடிக்கும். ஆனால் இவங்க எப்படி குளிக்கிறாங்க என்னன்னு தெரியலை. சடைமுடி பயங்கரமாக வளர்க்குறாங்க, அவங்கள பார்க்கையிலே பயமாக இருக்குது. ஸோ இப்போ என்ன இப்போ இதுன்னா, அந்த மாதிரி உள்ளவங்க கூட இந்த மந்திரங்கள் சொல்லி ஒரு இதை செய்ய முடியலை. அவங்களா இப்போ வர்றாங்க, ஏதாவது முடியலையா ஒரு சாமி ஆடுறாங்க, ஒரு வேப்பங்குலையை மந்திரிக்கிறாங்க, ஒரு விபூதியை கொடுக்குறாங்க. இப்போ நூற்றுக்கு பத்து பேர் ஜெயிச்சிருச்சுன்னா அவங்களுக்கு போய் பணிவிடை செய்கிறாங்க, சாமி சாமின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இந்த மாதிரியெல்லாம் கதைக்கு ஆகாது. நான் சொல்கிறது சித்தர்கள் வழியில். நான் பாருங்க, சித்தர்கள் வழியில் நீங்கள் குறி சொல்றது எப்படி, சித்தர்கள் முறையில் வாழ்ந்தால் எப்படி என்ன நடக்கும், அடுத்து என்ன நடக்கும்னு சொல்லிவிடலாம். நூற்றுக்கு நூறு சதவீதம் ஈஸியாக சொல்லிவிடலாம். அந்த அடிப்படையில் நல்லா கவனமாக கேளுங்க. இப்போ நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்ல வேண்டிய கால கட்டாயத்தில் இருக்கேன். இப்போ நல்ல ஒரு, அதாவது இந்திரலோகத்து பெண்ணு மாதிரி ஒரு அழகான பெண், இந்த உலகத்தில் எல்லாரும் இந்த மாதிரி ஒரு பெண் இல்லை. இந்த உலகழகிப்பட்ட அது வேற, அது வந்து அறிவை வச்சு கொடுக்கறது, உடலை வச்சு அழகை வச்சு கொடுக்கறது இல்லை, முடியை வச்சு கொடுக்கறது இல்லை. அவ்வளவு தேவதைகள் மாதிரி ஒரு பெண் ரோட்டில் வர்றாங்கன்னு வச்சுங்களேன். அந்த பெண் என்னை கட்டிக்கிறீங்க, திருமணம் பண்ணுங்கன்னு அந்த பெண்ணே தேடி வந்தா, தேடி வந்து சொன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? அந்த பொண்ணை சொல்லக்கூடாது என்னுடைய வயசுக்கு, அதை விரும்பி அதை அதை விரும்பி அது விருப்பத்தை நிறைவேற்றுறதுக்கு உனக்கு தகுதி இருக்கா? அந்த தகுதி இருக்கணும்ல. தகுதி இல்லாத நீ போய் அதை விரும்பக்கூடாது. அதே மாதிரி படிக்காமல் எவன் ஒருவன் மூச்சு பயிற்சி படிக்காமல், நூறு தடவை லட்சம் தடவை சொல்றேன், மூச்சு பயிற்சி பழகாமல் யாருக்கும் மந்திரங்கள் சித்தி ஆகவே மாட்டாது. ஸோ இப்போ நீங்கள் என்ன செய்யறீங்க, இந்த மூச்சு பயிற்சிக்கு ஒரு சில நான் ஒரு புக்கு, அதாவது எதுக்கு சொல்றேன்னா, நான் வந்து புக்கு அதாவது யாருக்கும் நான் சொல்லவே இல்லை, இப்படி இப்படி செய்யுங்கன்னு ப்ராப்பராக நான் குரு அப்படின்னு உங்களுக்கு சொல்லி கொடுக்கல. காரணம் எனக்கு ரெண்டே பிரச்சனை.
வளர்பிறை எழுதிக்கிறீங்க, வளர்பிறை வியாழன் சந்திரன் ஓடினால் தேகத்தில் நோய் உண்டாகும் வைத்தியம். அந்த அடிப்படையில் நான் சொல்கிறது. ஏன்னா நான் வைத்தியம் எனக்கு இது கொஞ்சோண்டு ஒரு அனுபவம் தெரியும்ல. அப்போ வளர்பிறையில் இந்த சந்திரன், வளர்பிறை வியாழன் சந்திரன் இந்த நாசி இடது நாசி ஓடினால் தேகத்தில் நோய் உண்டாகும். இது வைத்தியத்தில். ஆனால் சந்திரகலை தான் ஓடணும் யோகாவில். அப்போ யோகாவுக்கும் உடலுக்கும் வைத்தியத்துக்கும் ஒரு கனெக்டிங் இருக்கு. அதில் ரெண்டையும் பிரித்து யாராலையும் சொல்ல முடியலை. இப்போ இந்த உள்ள இங்கே பாருங்க, இந்த புஸ்தகம் இவங்களும் என்ன சொல்லியிருக்காங்க, வளர்பிறையில் வந்து இடது நாசி ஓடணும்னு. வளர்பிறையில் இடது நாசி ஓடிச்சுனாத்தான் ஆட்டோமேட்டிக்காக நோய் உருவாகிருமே, உடம்புக்குள்ள நோய் உருவாகிருமே. அப்புறம் மேற்கொண்டு பழக வந்தவன் ஐயோ அப்பான்னு விட்டுட்டு போயிடுவாங்க. ரொம்ப பேர் இந்த யோகா பழகுனதுக்கு வெளி உலகத்துக்கு வராமல் போனதுக்கு காரணம் இதுதான். அப்போ அனுபவ ரீதியாக அனுபவ ரீதியாக வர்றதே உண்மையானது. அந்த அடிப்படையில் ரெண்டு விதமாக வச்சுக்கிடுவேன். காலையிலேருந்து மதியம் வரைக்கும், மதியிலேருந்து இரவு வரைக்கும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குது. ஸோ இந்த வியாழக்கிழமை மட்டும்தான் பிரச்சனை. இந்த மூச்சு பயிற்சியில் இன்னமும் ஒரு முற்றுப்புள்ளி யாரும் முடிவு சொல்ல முடியாது. அந்த மாதிரி பழங்கால புஸ்தகங்கள்லாம் நான் படிச்சுட்டேன். ஒரு நூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி உள்ள புஸ்தகம்லாம் படிச்சுட்டேன். அதுலேயும் ஒரு குழப்பு குழப்புறாங்க. ஆரம்பத்துலேருந்து சித்தர்கள் என்ன சொல்கிறது, வளர்பிறை வியாழன் சந்திரன் ஓடணும்னு யோகாவில் சொல்லிப்படுறாங்க. ஆனால் வைத்தியம்ங்கிற வரும்போது அது நோயை கொடுக்கும். ஸோ இந்த இந்த ஒரு பிரச்சனையினாலதான் நம்ம தெரியாமல் எதையும் நூறு சதவீதம் தெரியாமல் உணராமல் சொல்லக்கூடாதுன்னு நான் சொல்கிறதில்ல. ஸோ இப்போ நான் வந்து அடுத்தவங்க சொல்கிறத நான் சொல்கிறேன். நல்லா நோட் பண்ணிக்கிறேங்க, எழுதிக்கிறேங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் முப்பது ரூபா அல்லது நாற்பது ரூபா தான் இந்த புஸ்தகங்கள், சரியா? அதாவது இந்த மூச்சு மூச்சு விடுதல், இந்த மூச்சு விடுதலுங்கிற புஸ்தகம், மூச்சு விடுதலுங்கிற புஸ்தகம், இந்த புஸ்தகத்தினுடைய விலை வந்து வெறும் நாற்பது ரூபா தான். இந்த நாற்பது ரூபா புஸ்தகம் எந்த பதிப்பகம்னா நோட் பண்ணிக்கிறேங்க. ஸ்வஸ்திக் ஸ்வஸ்திக் ப பதிப்பகம்னு போட்டிருக்கு. இதை பார்த்துங்க நேரடியாக. ஸ்வஸ்திக் இஸ்ஸு, அதாவது இதுபடி வாஸ்துபடி போட்டிருப்பாங்க உங்களுக்கு. இஸ் வஸ்திக் இஸ்வ ஸ்வஸ்திக் பதிப்பகம். அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. நம்மளுக்கு தேவை ஃபோன் நம்பர் நோட் பண்ணிக்கிறேங்க. நாகப்பட்டினத்தில் இது ஹெட் ஆஃபீஸ் இருக்கும் போல இந்த புத்த புத்தகம் பதிப்பகம். நோட் பண்ணிக்கிறேங்க. தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி மூணு எண்பத்தி ஏழு அறுபத்தி ஒம்பது எழுபத்தி ரெண்டு. ஸோ இந்த நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னொரு நம்பர் கொடுத்துருக்காங்க, அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு எண்பத்தி அஞ்சு எண்பத்தி மூணு ஜீரோ ஒம்பது. சரியா? இந்த நம்பரில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வெறும் நாற்பது ரூபா தான் புக்கு. கூரியர் சார்ஜ் எவ்வளவோ தெரியல, நோட் பண்ணிக்கிறீங்க. இதை விட கூரியர் சார்ஜ் கூட வந்தாலும் வரும், அது எம்எல்ஏ கூட சொல்லாதீங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி புக்குகள் வாங்கி இந்த பிரணயாம மூச்சு பயிற்சி பழக நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்கனாலே நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக குறி சொல்ல ஆரம்பிச்சிடலாம். இன்னதான் நடக்க போகுது, இங்கே மட்டும் இல்லை, இந்த உலகத்தில் எந்த மூலையில் என்ன நடந்தாலும் ஈஸியாக சொல்லிவிடலாம். ஸோ நீங்கள் இந்த மூச்சு பயிற்சி பழகிறதுக்கு என்னென்ன முயற்சி பண்ணணுமோ அவ்வளவும் பண்ணுங்க. இந்த புஸ்குகள் வாங்கி படிங்க. இதில் என்ன அறிவுக்கு நான் ஒரு சிலது நான் சொல்கிறேன், நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. இப்போ வலது நாசி, அதாவது என்ன ஃபஸ்ட்டு என்னென்ன கிழமைகள் என்னென்ன நாசி ஓடணுங்கிறத இது ஆட்டோமேட்டிக்காக ஓரளவுக்கு தெரியும். இந்த மூச்சு பயிற்சி பழகிறவங்களுக்கு திங்கட்கிழமை, நல்லா பாருங்க, திங்கட்கிழமை இடது நாசி, புதன்கிழமை இடது நாசி, வெள்ளிக்கிழமை இடது நாசி. இந்த நாசி ஓடுனுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக இப்போ இவங்க சொல்லியிருக்காங்க வந்து காலையில் அதிகாலையில் மூணு டு நாலு டு ஆறு அப்படின்னு. ஆனால் நான் வந்து அப்படி இல்லை, நான் எடுத்தோடனே அது நீங்கள் செஞ்சிடாதீங்க யாரும். நான் கொஞ்சம் ரொம்ப நாளாக பதினேழு வயசுலேருந்து பழகிறதுனால கொஞ்சம் கொஞ்சமாக என்ன செஞ்சேன், அன்னைக்கு ஃபுல்லாக அன்னைக்கு பூரா அந்த நாசி, இப்போ திங்கக்கிழமையா அன்னைக்கு பூரா இடது நாசி ஓடுற மாதிரியே பண்ணிக்கிடுவேன். அதே மாதிரி செவ்வாய்க்கிழமையா வலது நாசி ஓடுற மாதிரி நான் அன்னைக்கு பண்ணிக்கிடுவேன். நீங்கள் அப்படிலாம் செய்ய முடியாது, செஞ்செல்லாம் உங்களுக்கு உயிருக்கே ஆபத்து. ஏன்னா ரெண்டரை மணி நேரத்துக்கு ஒரு தடவை நாசி மாறி மாறி ஓடணும். அந்த மாதிரி ஓடுனாத்தான் உடல் சீராக வரும், இல்லாட்டினா உயிருக்கே ஆபத்து. ஆனால் நான் பழக பழக கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வந்ததுனால நான் அது அந்த லைன் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ எந்த நாசி அதே மாதிரி இப்போ இப்போ சொல்லினேன் பாருங்க, திங்கள் புதன் வெள்ளி இது பூரா இடது நாசியில் நம்மளுடைய சுவாசம் வரணும். வலது நாசி எப்படின்னு வச்சுக்கிறீங்களே, செவ்வாய் செவ்வாய் சனி, செவ்வாய் சனி ஞாயிறு. இப்போ நினைக்கலாம் ரெண்டு நாள் தொடர்ந்து ஓடிச்சுன்னா உயிருக்கே ஆபத்து அப்படின்ட்டு. இதையும் பாருங்க, இதில் அப்படி போட்டிருக்காங்க, ஆனால் அப்படி இல்லை. நல்லா பாருங்க, இது வந்து மிக மிக பழமையான நூல். நான் அனுபவபூர்வமாக சொல்கிறேன், நான் செய்கிறேன், உங்கள்கிட்ட சொல்கிறேன். சனிக்கிழமை இப்போ அவங்க சொல்கிறபடியே இப்போ நாலு மணிக்கு வச்சுக்கிறோங்க. நாலு மணியிலேருந்து மாலை ஆறு மணி வரை வலது வலது நாசியை வச்சுக்கிறோங்க சனிக்கிழமை. திருப்பி சாயங்காலம் ஆறு மணிலேருந்து மறுநாள் நாலு மணி காலையில் அதிகாலையில் வரைக்கும் இடது நாசி ஓட வேண்டும்.
அப்போ அப்போத்தான் மறுபடியும் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை இந்த வலது நாசி ஓடுறதுக்கு சரியாக வரும். இந்த மாதிரி நீங்கள் இந்த சுவாசத்தை நீங்கள் க மூளைக்கு செலுத்தினீங்கன்னா அது ஆக்டிவ் ஆக்டிவேஷன் ஆகும். எப்படி கம்ப்யூட்டரில் ப்ரோக்ராம் நம்ம செக் பண்ணுறோமோ அதே மாதிரி நம்ம பிரெயினுக்கு இந்த மூளைக்கு செல்லக்கூடிய ஆக்சிஜனை இந்தந்த வழியில் அனுப்புனோம்னா அதுக்கு தகுந்த பலன்கள் கிடைக்கும். அந்த அடிப்படையில் நீங்கள் இந்த நாட்களில் என்னென்ன பண்ணணும்னு தெரிஞ்சுக்கிறீங்க. அதுக்கடுத்து இந்த நாசி, அதாவது இப்போ வலது நாசி ஓடும்போது என்ன செய்யணும், இடது நாசி ஓடும்போது என்ன செய்யணும்னு ஒரு கணக்கு இருக்குல்ல, அதை சொல்கிறேன், எழுதிக்கிறீங்க. அதெல்லாம் முக்கியமானது. இப்போ வலது நாசி ஓடும்போது நல்லா பாருங்க, வலது நாசிங்கிறது வந்து சூரியகலை. சூரியகலை ஓடும்போது என்ன என்ன செய்யணுங்கிறத சொல்கிறேன். காலை கடனை கழிப்பது, அவுட் சைடு போகிறது, இந்த மாதிரி இது வச்சுக்கோங்க. குளிக்கும்போது, சாப்பிடும்போது, முக்கிய காரியம் ஆக அதற்குரியவர்களை காணும்போது, யாராவது ஒரு முக்கியமான ஆட்களை பார்க்கணும், ஒரு விஐபியை பார்க்கணும் அப்படின்னா அது அந்த இந்த வலது நாசியை பயன்படுத்துங்க. அதே மாதிரி விஞ்ஞானம் மற்றும் கணிதம் போன்றவற்றை ஆராய்ச்சி செய்யும்போது, கடினமான வேலைகள் செய்யும்போது, அதாவது பெரிய பெரிய டிஃபிகல்ட்டு, நூறு பேர் நிற்கிறான்னா நூறு பேரை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த நாசிக்கு இருக்குது. அதுக்கு தான் என்ன செய்வாங்க, கிராமத்தில் பஞ்சாயம் பேசும்போது கையை ஊண்டிக்கிட்டு பேசக்கூடாதும்பாங்க. காரணம் என்னென்னா, கையை ஊண்டிக்கிட்டு பேசும்போது இந்த நாசி மாறிடுச்சுன்னா அவன் ஆயிரம் பேரை வந்தாலும் ஜெ ஜெயிச்சிருவான்னு அந்த காலத்திலே கண்டுபிடிச்சிட்டாங்க. கண்டுபிடிச்சி டேய் நேரம் உட்காரு அப்படிம்பாங்க. ஸோ அதாவது ஆயிரம் பேர் வந்தாலும் நம்ம எதிரியை போர்ட்ஸ் பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த வலது நாசிக்கு இருக்குது. ஒருவரிடம் பணம் கேட்டு செல்லும்போது, இப்போ நம்ம பணம் கேட்கிறோம், இப்போ நம்மளுக்கு கொடுத்த கடனை கேட்க போகிறோம், அப்போ எந்த நாசி ஓடணும்? அந்த வலது நாசி ஓடணும். மருந்து சாப்பிடும்போது, பிறருக்கு அறிவுரை கூறும்போது, கூட்டங்களில் பேசும்போது, பிறருக்கு பாடம் கற்பிக்கும் போது, இப்போ எலெக்ஷனில் வந்து இப்போ ஓட்டு கேட்க போகிறாங்க அப்போனா அவங்களுக்கு வலது நாசி ஓடணும். இப்போ நீங்களே உங்களுக்கு இப்போ ஒரு ஊராட்சி மன்ற தேர்தலையோ அல்லது இப்போ ஒரு கவுன்சிலருக்கோ சும்மா சாதாரண பதவி, மிச்சம் எப்படி பதவியாக இருந்தாலும் சரி, பணம் கொடுக்காம யாரும் ஓட்டு போட மாட்டாங்க. கடவுளே வந்தாலும் போடான்ட்டு போயிடுவாங்க. ஸோ அதுவும் கொடுக்கணும், இதுவும் வச்சுக்கிறேன்னு. பணத்தை கொடுத்தவன் கடையை, பணத்தை கொடுத்தவனை காட்டிலும் பணம் கொஞ்சமாக கொடுத்தவன் ஜெயிச்சுட்டு போயிடுவேன். அதுக்கு காரணம் இந்த நாசி அவனுக்கு பிறவியில் வந்திருக்கான், அந்த பாக்கியத்தை கொடுக்கான், அதையும் ஃபீட் பண்ணி அடிக்கணும். விதியையும் தன்னுடைய மதியால் வெல்லக்கூடிய ஆற்றல் இந்த நான் மூச்சு பயிற்சிக்கு உண்டு. ஸோ அந்த அடிப்படையில் இந்த இது தூங்கும்போது, அதாவது பிறருக்கு அறிவுரை சொல்லும்போது இந்த மாதிரி ஓடணும். தூங்கும்போது இந்த க கண்டிப்பாக இந்த நாசி வலது நாசியில் ஓடணும். ஓடிச்சுன்னா நம்மளுடைய இடது மூளை நல்லா வேலை செய்யும். இந்த இடது மூளை நல்லா வேலை செய்யும்னா நம்மளுடைய உடல் ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு சில அட்வான்டேஜ் அமானுஷ்ய சக்திகள் நம்மளுக்கு வந்து சேர்ந்துடும். சரியா? அதே மாதிரி சந்த சந்திரகலை, இப்போ சந்திரகலை ஓடுதுன்னு வச்சுக்கிறீங்களே, அப்போ என்ன செய்யுதுன்னு இடது நாசியில், இடது நாசிங்கிறது சந்திரகலை, அப்போ என்ன செய்யணும்? தண்ணீர் குடிக்கணும். இப்போ வலது நாசி ஓடும்போது தண்ணி குடித்தோம்னா என்னாங்க? சளி பிடிச்சிக்கணும். அப்போ இடது நாசி ஓடும்போது தான் தண்ணி குடிக்கணும். இப்போ தேவையான பொருட்கள் வாங்கும்போது, இப்போ நம்மளுக்கு தேவையான இப்போ ஒரு காய்கறியோ பொருட்களோ வாங்கும்போது அதுலேயும் ஒரு பாருங்கள், ஒரு பொருள்களை வாங்க போகும்போது கூட இந்த நாசி ஓடணும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. மாறி ஓடிச்சுன்னா பிரச்சனை வரும் அப்படின்ட்டு. ஸோ அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. மலம் கழிக்கும் போது பாருங்கள் என்னென்ன குழப்பு குழப்புறாங்க. அதாவது அவுட் சைடு போகும்போது வலது நாசி, நீர் இப்போ மற்ற நேரத்தில் வந்து நீர் போ யூரின் போடுறோம்னு வச்சுங்களேன், மற்ற நேரத்தில், அதாவது காலை இது இல்லை, நான் சொல்கிறது மற்ற நேரத்தில் போகும்போது இந்த இடது நாசி வழியாக யூரின் போகும்போது கழிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சொத்துக்கள் வாங்குறது, இப்போ நகை வாங்குறது, இந்த மாதிரிகள் வாங்கும்போது இடது நாசி ஓடையில் பொருள்கள் வாங்கணும். இது எல்லாம் யாருக்கு? இந்த மூச்சு பயிற்சி பழகிறவங்களுக்கு தான் இது. சாதாரண ஆட்களுக்கு இல்லவே இல்லை. சாதாரண ஆட்களுக்கு இது உங்களுக்கு தெரியவே தெரியாது, புரியவே புரியாது. ஸோ சாதாரண ஆட்கள் இதை கண்டுக்கிறவே வேண்டாம். அதுக்கடுத்து வீட்டு மனை பூஜை போடும்போது ஒரு சிலர் வீடு கட்ட ஆரம்பிப்பாங்க. ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கையில் இருக்க பணத்தை பூராத்தையும் போட்டுவிட்டு லோனுக்கு அப்ளிகேஷன் போட்டு அந்த காசு வரும், அது கட்டுவோம்னு நினைப்பிய, கடைசியாக பிரேக் ஆகி போயிடும். அதுக்கு காரணம் இந்த நாசி ஓடும்போது கட்டாமல், இல்லை கிரக சூழ்நிலைகள் சரியில்லாமல், இப்போ வலது நாசி ஓடும்போது கட்ட ஆரம்பிச்சுன்னா கட்ட அதோடு நின்று போயிடும், ஸ்டாப் ஆகி போயிடும். சரியா? அது யாராக இருந்தாலும் சரி, அது கண்டிப்பாக நடந்தே தீரும். அதே மாதிரி கிரக பிரவேசம், வீட்டுக்கு குடி போகும்போது இந்த இட இடது நாசி ஓடணும். ஆடைகள் ஆபரணங்கள் போன்றவை வாங்கும்போது, தாலிக்கு தங்கம் வாங்கும்போது, திருமண நேரத்தில் தாலி கட்டும்போது, தாலி கட்டுறது நேரம் கூட இந்த நாசி ஓடணும். அந்த நேரத்தில் வலது நாசி ஓடிச்சுன்னா சண்டை சச்சரவு வந்து கோர்ட்டுக்கு போயிடும். ஸோ இதெல்லாம் காரணம் இதுக்குள்ளே வந்திருக்கு, சித்தர்கள் கண்டுபிடிச்சது. படிக்கும்போது கிணறு போர் போடும்போது, ஒரு இப்போ கிணறு வெட்டுறாங்க, போர் போடுறாங்க, உங்கள் வீட்டுக்கு போர் போடுறாங்கன்னா தண்ணி சீக்கிரமே வரணும்னா இந்த இடது நாசியில் ஓடணும். முக்கியமானவர்களை பார்க்கும்போது, அதாவது ஒரு சில முக்கியமான அலுவல்கள் சம்மந்தமாக ஒரு ரெக்கமெண்ட் பண்ண போகும்போது இந்த மாதிரி இதுகள் போகணும்னு. ஸோ இந்த மாதிரி மூச்சு சுவாசத்தை வச்சு நம்மை வாழ்க்கையில் எது எது ஜெயிக்கலாம், தோக்காமல் ஜெயிக்கிறதுக்கு அருமையான வழி. ஸோ இந்த மாதிரி முப்பது ரூபா நாற்பது ரூபாய்க்கு யாராவது பிரம்ம ரகசியம் சொல்லி கொடுப்பாங்களா? இந்த மாதிரி புஸ்தகங்கள் வாங்கி படிங்க. இது படிக்க படிக்க என்ன செய்யும்? மூலாதாரத்தை மூலாதாரத்தை டச் பண்ணு. அப்போ மையம் தேவையில்லை, ஒரு மந்திரமும் தேவையில்லை. அந்த மைய மந்திரம் இருந்துச்சுன்னா கூடுதல் சக்தி கிடைக்கும். ஸோ மூச்சு பயிற்சி பழகாமல் எதுவும் கிடைக்கவே கிடைக்காது. அதனால் மூச்சு பயிற்சி பழக ஆரம்பிங்கள். நான் சொன்ன ஃபோன் நம்பரில் கேட்டுக்கிறேங்க. கேட்டுக்கிட்டு நீங்கள் வாங்கி பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.